நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஹோட்டலில் வந்து இன்றைக்கி நான் வந்து ஒரு செட்டு பூரி சாப்பிட்டேன். பூரி சூப்பராக இருந்தது. பூரி நல்லா இருந்ததால் நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் ஒரு 2 பேருக்கு சாப்பாடு பார்சல் இட்லி சொல்லியிருந்தேன். இட்லியை கேன்சல் பண்ணிட்டு இன்றைக்கி பூரியை வாங்கிட்டு போய் தான் கொடுக்க போகிறேன். அந்த பூரியும் மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான். வாங்க, என் கூட எல்லாருமே பயணிங்க. நம்ம கூட உலகத்தில் வாழுற கடவுளை விட்டுட்டு நாம் கோயில் கோயிலாக அலையிறோம் கடவுளை தேடிக்கிட்டு. என்னங்க கடவுள் எங்கே இருக்காருங்க? பசிக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, அந்த பசியை ஆற்றும் போது தான் கடவுள் அங்கே இருக்கார். அது தெரியாமல் ரொம்ப பேர் கோவில் குளம்னு சொல்லி எங்கெங்கே சுற்றிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வீண் காலம். இது போல் பசிக்கு சாப்பாடை வாங்கி இன்பத்தை உண்டு பண்ணி பாருங்க, அந்த கடவுளே நம்ம கூட இருப்பாருங்க. நம்ம கடவுளை தேட வேண்டாம். உட்காந்து சாப்பிடு போ, நேரில் உட்காந்து சாப்பிடு.